அன்புமிக்கவர்களே, குழந்தை தெரசாவின் வாழ்வு பாகம் ஐந்து. இந்த பகுதியிலே சிறு வயதில் அவளுடைய கோபமும் அதன் பிறகு அவள் கேட்ட பாவ மன்னிப்பையும் பற்றி நாம் பார்ப்போம். ஏனென்றால் இது நமக்கும் பயனுள்ள விதத்தில் இருக்கும். நாம் எப்படியெல்லாம் கோபப்படுகிறோம், எப்பொழுது கோபப்படுகிறோம், அதன் பிறகு எப்படி நம்முடைய மனதை நாம் அமைதியாக்க முடியும், பிறருடன் நல்லுறவு கொள்ள முடியும் என்பதற்கு இது ஒரு எடுத்துக்காட்டாக இருக்கும். இயேசு கூறுகிறார், வெளியிலிருந்து வருபவை மனிதனை தீட்டுப்படுத்துவதில்லை, மாறாக உள்ளிருந்து புறப்படுபவையே மனிதனை தீட்டுப்படுத்தும். ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி எட்டாம் ஆண்டு மே திங்கள் பொதுவாக மாதாவின் வணக்க மாதம். நான் சிறுமியாக இருந்ததால் நீங்கள் என்னை ஆலயத்திற்கு வருவதற்கு அனுமதிக்கவில்லை. நானும் வீட்டில் பணிபுரியும் பணிப்பெண் ஜெய்சீலியுடன் வீட்டிலேயே தங்கினேன். நானே தயாரித்து வைத்த சிறிய பீடத்தின் முன் இருவரும் முழந்தாள் படியிட்டு ஜெபம் செய்தோம். சிறிய விளக்கு தண்டுகள், பூச்செடிகள், சிறிய பூக்கள் என இருந்தன. ஒளி தரக்கூடிய சிறிய மெழுகுத்திரியை நாங்கள் ஏற்றி வைப்பதுண்டு. அவ ஆனால் ஜெய்சீலி அவ்வப்பொழுது என்னை மகிழ்விப்பதற்காக முழு திரியை கொண்டு வருவாள். ஒரு நாள் மாலையிலே ஜெபம் தொடங்கும் முன் ஜெய்சீலியிடம் கூறினேன், சிறிய திரியை கொளுத்துவோம், அது எரிந்து தீரும் முன்பு ஆண்டவரே ஆண்டவளே என் தாயாளே என்ற ஜெபத்தை சொல்வோம் என்றேன். ஆனால் ஜெயசீலி சிரிக்க ஆரம்பித்து விட்டாள். அவள் சிரிப்பை நிறுத்தவில்லை. நான் சொன்னேன், சிரிப்பை நிறுத்து, நிறுத்திவிட்டு இந்த மெழுகுத்திரி எரிந்து முடிவதற்கு முன்பாக ஜெபத்தை சொல்லி முடிப்போம் என்றேன். அவள் கேட்கவில்லை, சிரித்து கொண்டே இருந்தாள். நான் ஒரு கட்டத்திலே பொறுமை இழந்தேன். திடீரை திடீரென எழுந்து சினம் கொண்டு தரையை காலால் எட்டி உதைத்தேன். நீ ஒரு முண்டம் என்று கத்தினேன். ஜெய்சீலி அதிர்ந்து போய் தன் சிரிப்பை அடக்கி என்னை வெறித்து பார்த்தாள். என் கோபத்தை அடக்க தான் மேலுடையில் மறைத்து வைத்திருந்த இரண்டு மெழுகுத்திரிகளை என்னிடம் கொடுத்தாள். ஆனால் அந்த முயற்சி பலனளிக்கவில்லை. காரணம், என் சினம் துயரமாக மாறிவிட்டது. அவ்வளவு சினம் காட்டியதற்கு இனிமேல் இதுபோன்று சினம் கொள்ளக்கூடாது என்று முடிவு செய்தேன். சில நாட்களில் பாவ சங்கீர்த்தனம் செய்யும் நாள் வந்தது. தன் தாய் அவளிடம் கூறியதை நினைவில் கொண்டாள். என் பாவங்கள் நான் சொல்வது ஒரு மனிதனிடம் மனிதனிடமன்று, மாறாக கடவுளிடமே. ஆகவே அதைப்போல் நான் குருவிடம் பாவ சங்கீர்த்தன நேரத்திலே அனைத்து பாவங்களையும் கூறினேன். அம்மா, நீங்கள் சொன்னது எனக்கு நினைவுக்கு வருகிறது. குரு பாவ மன்னிப்பு கொடுக்கும்போது குழந்தை இயேசுவின் கண்ணீர் துளிகள் அந்த புனிதமான வேளையில் என் ஆன்மாவின் ஆன்மாவை கழுவி தூய்மையாக்கும் என்று நீங்கள் எனக்கு சொல்லியிருக்கின்றீர்கள். அதை நான் இந்த நேரத்தில் நினைவு கூறுகின்றேன் என்று சொல்லி தன் சுயசரிதையில் இதை எழுதியிருக்கின்றாள். ஆக இந்த பாவ சங்கீர்த்தனம் என் இளம் உள்ளத்தை இன்ப வெள்ளமாக்கின என்று தெரசாள் கூறுகிறார். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம்.